உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசை களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், உம் கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என்னை அறிந்த மனிதர் மறந்து போகலாம், உம் கிருபை என் மேல் என்றும் இருக்குமே. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீ, உம் அபிஷேகத்தாலே நனைத்திட்டீ. என் அக்கிரமங்களை சிலுவையில் சுமந்தீ, உம் பலத்தாலே மூழ்க நனைத்திட்டீ. குயவன் கையில் பிசை களிமண் போல, குயவன் கையில் பிசை களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உன்னத பாத்திரம் நான் உலகிற்கு ஒளியானவன், தேவ அழகின் பாத்திரம் நான் எம்மை விட்டு விலகாதவன். உன்னத பாத்திரம் நான் உலகிற்கு ஒளியானவன், தேவ அழகின் பாத்திரம் நான் உம்மை விட்டு விலகாதவன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளெஸ்ஸிங்ஃபுல்லான நமக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்குற அளவுக்கு ரொம்ப நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தோட ஒரு அருமையான ஒரு நாளை ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க குட்டீஸ். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாள் முழுவதுமாக நம்ம எப்படி அதிகப்படுத்திக்கிட்டே வரணும் அப்படிங்கிறத அருமையாக தெளிவுபடுத்துகிற மாதிரியாக ஒரு சூப்பரான ஒரு பாடலும் கூட நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக நம்ம எல்லாரும் எவ்வளோ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில இருந்தாலும் கூட நம்ம இருதயத்துக்குள்ள நமக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு உடைந்த ஒரு நிலைமை இருக்கும். அப்படிதானே குட்டீஸ்? இந்த உடை இந்த உடைஞ்சு போன நிலைமைங்கிறது வந்து நம்மளா டிசைட் பண்ணிக்கிறதாவும் இருக்கலாம், இல்லை நமக்கு பர்பஸாக அப்படி ஒரு விஷயம் நடந்ததாக கூட இருக்கலாம். அப்படிதானே குட்டீஸ்? இந்த உடைக்கிறதுங்கிறது நிறைய பேர் நம்மளை உடைச்சிருப்பாங்க, இல்லை நம்மளே உடைஞ்சு போயிருப்போம். ஆனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என்ன, நம்மளை உருவாக்குறதுக்கு எப்படி உடைஞ்சு போனோமோ நம்மளுடைய நம்மளை மீண்டும் அப்படியே உருவாக்குறதுக்கு நம்ம கூட நம்மளை பலப்படுத்துகிற, நம்மளை ஆறுதல் படுத்துகிற, நம்மளை எப்பயும் பார்த்துக்கிட்டே இருக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்குமே சோர்ந்து போகக்கூடாது குட்டீஸ். நம்மளுமே செய்வோமே, நம்ம வீட்டில் ஏதாவது நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளை அதை பாதுகாத்து வச்சுருப்போம். அது உடஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அதை தூக்கி போட மனசு இருக்காது நமக்கு. ஏன்னா அது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ நம்ம எதோ என்ன பண்ணுவோம், எப்படியாவது அதை ஒட்டி செஞ்சாது அது நம்ம கூட இருந்தால் போதுன்னு அந்த பொருளை நம்ம கூட வச்சுக்கணும்னு நினைப்போம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் அந்த பொருள் திரும்ப பழையபடி இருக்குமா, பழையபடி என்ன அது அதோட பொலிவு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது உடஞ்சி போயிடுச்சு. ஆனாலும் கூட அதை நமக்கு என்ன பண்ண, நமக்கு பிடிச்ச பொருளுங்கிறனால நம்ம அதை என்ன பண்ணுவோம், மீண்டும் அதை வந்து ஒட்டி செஞ்சு நம்ம வச்சுக்குவோம். அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் ஏசப்பா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, நீ உடஞ்சி போயிட்டேன்னு நீ நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் நான் உன்னை உடைச்சதுக்கு உடைச்சதுக்கான ரீசன், நீ உன்னை உடைய விட்டுறதுக்கான ரீசனே வந்து உன்னை நான் புது பொலிவோட நீ இருந்த மீண்டும் இருந்த நிலையும் தாண்டி உன்னை புது பொலிவை ஆக்கணுங்கிறதுக்காக தான் உடைச்சேன்னு சொல்கிறாங்க குட்டீஸ். அது எப்படி உடஞ்சி போயிட்டு ஒட்டிட்டா அது மீண்டும் புது பொலிவாலாம் இருக்காதுல்ல, அப்படி தானே நீங்கள் கேட்குறீங்க. எனக்கும் அதே டவுட் இருந்தது குட்டீஸ். ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், ஒரு வசனம் யாக்கோபு ஒன்று ரெண்டு மூணின் படியா, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ரொம்ப கிளியரா எனக்குள்ள இருந்த டவுட்டை கிளியர் பண்ணது இந்த வசனம் குட்டீஸ். நம்ம சோதனைகளுக்குள்ள இருக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுக்குள்ள அது எப்படிங்க முடியும், அது எப்படி சாத்தியம்னு கொஷின் வரதான் செய்யும். ஆனா அதுக்கு தான் ஏசப்பா யாக்கோபு திருமுகத்தின் வழியா நமக்கு வ பதில் கொடுக்குறாங்க. யாக்கோபுக்கு எழுதிய நூல், சாரி, நீங்க உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க குட்டீஸ். கண்டிப்பா இதை நம்ம ரியலா நம்ம கூட பார்க்கலாம். நம்ம வயல்வெளியில நமக்கு தேவையான பொருட்களை உழுது தரணும் அப்படின்னா அந்த பொருட்கள் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம். ஆனா அது வரணும் அப்படின்னா அந்த அந்த நிலம் என்ன பண்ணணும், உடைக்கப்படணும். அந்த நிலம் உடைக்கப்பட்டு அது பண்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் அது என்ன பண்ணும், நமக்கு ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாள்லையும் ஏசப்பா சொல்கிறாங்க, நீ உடைக்கப்பட்டிருக்க, ஆமாம் நான் அதை ஏற்றுக்கிறேன். நீ உடஞ்சி போயிருக்கிற, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் உன்னை இப்படி உடையிறதுக்கு அலோவ் பண்ணதே உன்னைய பண்படுத்தி நிறைவான ஆசீர்வாதங்களை தரக்கூடிய ஒரு நிலமாக நான் உன்னை மாற்றணுங்கிறதுக்காக தான் இந்த நாளில் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம முழுமையாக அக்செப்ட் பண்ணிக்கிடணும். ஏன்னா உடைக்க அலோவ் பண்ணுறது ஏசப்பாவாக இருக்கும்போது அவர் நம்மளை மனிதர்கள் மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போக மாட்டார். கண்டிப்பாக நம்ம எங்கே உடஞ்சி போய் நின்னோமோ அதே இடத்துல எல்லோருடைய கண்களுக்கு முன்னா நம்மளை செழிப்பான ஆசீர்வாதமான ஒரு நிலமாக கண்டிப்பாக ஏசப்பா நமக்கு நம்மளை உருவாக்குவாங்க. ஸோ அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அதை தான் இன்றைக்கி பாடல்லையும் என்னோட சித்தம் இல்லை டாடி, உங்களுடைய சித்தத்தின்படியாக என்னை நீங்கள் நடத்துங்கன்னு நம்ம வந்து ஒப்பு கொடுக்கணும் குட்டீஸ். ஏன்னா உருவாக்குனவருக்கு தான் தெரியும் நம்ம என்ன பர்பஸ்க்காக உருவாக்கி உருவாக்கப்பட்டிருக்கோன்னு. ஸோ நம்மளுடைய சிந்தையின்படி நிற்காம அவருடைய சித்தத்தின்படி நம்ம லைஃப்பை ஒப்பு கொடுக்கும்போது நம்ம உடைக்கப்பட்டா என்ன, என்னானா என்னங்க, அவர் அதை அழகிய பாத்திரமா அழகிய நிறைவான ஒரு பொக்கிஷமாக உருவாக்குவார். ஸோ அதுக்காக இந்த காலை பொழுதுல நம்ம இருதயத்தை, நம்ம உடைக்கப்பட்ட குடும்பம் நம்மளிடத்துல இருக்கா, உடைக்கப்பட்ட இருதயம் நம்மளிடத்துல இருக்கா, இல்லை என்னென்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட எதையும் கருத்தில் வச்சுக்காம அதை எல்லாத்தையும் அப்படியே அவர்கிட்ட சரண்டர் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அவர் அதனை அழகிய பொக்கிஷமாக மாற்றுவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீர் எங்களை உருவாக்குகிற தேவனாக இருக்கிறீங்க டாடி. நாங்கள் எவ்வளவு உடஞ்சிருந்தாலும் கூட அதை ஆசீர்வாதமான ஒரு பொக்கிஷமாக மாற்றுறதுக்கு உங்களால் மட்டும்தான்ப்பா முடியும். இந்த நாள்லையும் கூட இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும், அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும், அவங்க உடைக்கப்பட்டதா நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உமது கரங்களை ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் அதை உம்முடைய ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் நிரப்பும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.